Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய அயோத்தியப்பட்டணம். இந்த அயோத்தியப்பட்டணம் பார்த்திங்க அப்படின்னா பேரூராட்சி கூடிய விவரில் இந்த இடத்து இந்த பேரூராட்சி வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல அயோத்தியப்பட்டணம் மார்க்கெட்டுக்கும் பேக் சைடில் ஒரு 4 ஏக்கரில் ஒரு 110 வீட்டு மனைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய ஒரு டவுன்ஷிப்பு. அதுவும் வந்து ஒரு அழகிய ஒரு அற்புதமான வீட்டு மனைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ளாட்டில் ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் கம்பெனியில் நம்ம பண்ணி வச்சுருக்கோங்க. டோட்டலாக மெயின் ரோடு 33 அடி அகலமான தார் ரோடும், கட் ரோடு கிராஸ் ரோடு வந்து பார்த்திங்கன்னா 30 அடியிலையும், சைட் ஃபுல் காம்பவுண்ட் வால் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 ஃபீட்டில் பெரிய காம்பவுண்ட் வால், இபி கனெக்ஷன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் இபி கனெக்ஷன் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா 110 வீட்டு மனைகளுக்கும் 110 ட்ரீஸ், நல்லா அழகான செடிகள் வச்சு ஒரு நல்ல ஒரு சோலைவனம், ஒரு பூங்காவனம், ஒரு பிருந்தாவனம் மாதிரி சைட்டை வந்து ரொம்ப அழகாக அப்படி அப்படி ஜொலிக்க வச்சுருக்கோம். அப்படி கண்ணாடி மாதிரி இருக்குங்க. DTCP and RERA அப்ரூவலோட சுற்றிலும் குடியிருப்புகள் இந்த ஏரியாவில் பச்சை பசேர்னு சைட்டை சுற்றியோடு பார்த்திங்க அப்படின்னா தென்னை மரத்துக்கு சென்டரில் ஒரு பூங்காவனம், ஒரு பிருந்தாவனம் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியரில் அந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. சைட்டுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. உடனே நீங்கள் வீடு வாங்கி லேண்டு வாங்கி வீடு கட்டுறதுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும், குடிநீர் வசதி, தார் சாலை வசதி, உங்களுக்கு வந்து பக்கத்தில் கடைகள், அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூர்டாக காம்பவுண்டு, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் வித் கேட்டோட பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு உலகத்தரம் வாய்ந்த வசதிகளோட ஒரு பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு. மிகவும் குறைந்த விலைகளில் இந்த வீட்டுமனை சேல்ஸ் பண்ணுறாங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த லேஅவுட் உங்களுக்கு பிடிக்கும். 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2500 ஸ்கொயர் ஃபீட் வரலும் வீட்டுமனை பிரிக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு வீட்டுமனை பிரிவுங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank.